வணக்கம், என் பேர் பத்மபிரியா. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் ALP class advance class படிச்சிட்ருக்கேன். ஆஃப்டர் மேரேஜ் நிறையா ப்ராப்ளம் இருந்தது லைஃப்பில். படிப்பும் சரி லைஃப்பும் சரி அப்பா டிசைட் பண்ணதான். ஆஃப்டர் மேரேஜ் நிறையா ப்ராப்ளம் இருக்கும்போது நான் அப்பா கிட்டே கேட்டிருக்கேன், என்னோடய ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்னு. அப்போ வந்து அப்பா வந்து அந்த ஜென்ம லக்கணம் ராசி இதை வச்சுட்டு பார்த்துட்டு இதை வச்சும் போய் கேட்டுட்டு நல்லா தான் இருக்குன்னு சொல்லிடுவார். அப்பாவோட ஃப்ரெண்டு ஜோதிடராக இருக்கிறாரு. ஆஃப்டர் மேரேஜ் ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் வீட்டுக்கு வந்திருந்தப்ப நான் கேட்டேன், என்னோடய ஜாதகத்தை கொடுத்து கேட்கும்போது அப்பா வந்து அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எதையோ மறைச்ச மாதிரி அவங்க வந்து சொல்ல விடலை அந்த ஜோதிடரை வந்து. அப்போது உங்கள் அப்பா சொல்ல விட மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். அப்போ தான் எனக்கு அந்த ஜோதிடம் பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் வந்தது. ஆனால் அதுக்கான எந்த முயற்சியும் நான் எடுக்கலை. ஏன்னா அப்பாவோட ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. எனக்கு மேரேஜ் ஆகி ஒரு 4.5 இயர்ஸில் அப்பா இறந்துட்டாங்க. அப்பா இறந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த ஹாரோஸ்கோப்பை பற்றி தெரிஞ்சுக்கல நிறையா ஆர்வம் காமிச்சு நிறையா யூடியூப்ஸ் பார்த்தேன். நான் பார்த்த வீடியோஸ் எல்லாமே சின்ன சின்ன ரெமடிஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் ஹெல்ப்பாக இருந்தது. நான் கேட்குற எந்த கேள்விக்கும் அதில் ஆன்சர் இல்லை. இப்படியே ஒரு 7-8 வருஷமாகவே யூடியூப் பார்க்குறது, ஏதாவது ஸ்பிரிச்சுவல் கிளாஸில் ஜாயின் பண்ணுறது, இந்த மாதிரி தான் டைம் போச்சு. அப்போ தான் அந்த ALP videos யூடியூப்பில் பார்த்தேன். நிறையா வீடியோஸ் பார்த்தேன். அதில் வந்து ஒவ்வொருத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்களே கற்றுக்கோங்க, நீங்களே ஜோதிடர் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து பலன் கேட்கணும் அப்படின்னு நினச்சி தான் யூடியூப்ஸ் பார்த்தேன். ஆனால் நம்மளே கற்றுக்க சொல்கிறாங்கங்கும் போது பயமாக இருந்தது, நம்மளால் கற்றுக்க முடியுமா அப்படின்னு. அப்புறம் நிறைய வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறம் உமா வெங்கட் மேம்க்கு கால் பண்ணேன். அவங்க தான் எனக்கு இதில் ஜாயின் பண்ணி விட்டாங்க. எனக்கு கோச்சாகவும் கிடச்சாங்க. கிளாஸ் ஜாயின் பண்ணி ஒரு 2-3 நாள்லேயே தெரிஞ்சிச்சு, நம்ம இது வரைக்கும் ஒரு புரிதல் வச்சுருந்தோம் யூடியூப் பார்த்து ஹாரோஸ்கோப்னால் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. ஆனால் அப்படி இல்லை. கிளாஸ் வந்ததுக்கப்புறம் அதோட புரிதல் வேறு மாதிரி இருந்தது. நம்ம இது வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டது எல்லாமே தப்பு அப்படின்றது தெரிஞ்சிச்சு. அதே ALP கிளாஸில் வந்துட்டு 8th 9th டேஸில் வந்து கர்மா கிளாஸ் ஒன்று கண்டக்ட் பண்ணுவாங்க. கர்மா கிளாஸ் வந்துட்டு என்னோடய எல்லா கேள்விக்கும் பதில் கொடுக்குற மாதிரி இருந்தது. கர்மா கிளாஸில் தான் தெரிஞ்சிருந்துச்சு நம்ம எதுக்காக இங்கே வந்தோம் அப்படின்றது புரிதல் வந்து எனக்கு அங்கே தான் வந்தது. நிறையா புரிதல் கர்மா கிளாஸில் கிடச்சிது. கர்மா கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு அட்வான்ஸ் கிளாஸ் சேரணும் அப்படின்ற ஆர்வம் வந்து அதிகமானது. அப்புறம் அங்கே சொல்லிக் கொடுக்குற எல்லா குருமார்களும் ரொம்ப பொறுமையோட ரொம்ப நிதானத்தோடையும் சொல்லிக் கொடுக்குறாங்க. சார் வந்து pothuvudaimoorrthy sir வந்து இதை வந்து அவங்க சாரோட கடின உழைப்பாலையும் முயற்சியாலையும் தான் இதை வந்து அவங்க அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை நம்மளுக்கு ரொம்ப சிம்பிளிஃபிகேஷனாக கொடுக்குற மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் க்ரியேட் பண்ணி கையில் கொடுத்துருக்காங்க. சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப துல்லியமாக ப்ரிடிக்ட் பண்ணும். அது வந்து நம்மளுக்கு வந்து கையில் இருக்கிற ஒரு கவசம் மாதிரி லைஃப் எண்டு வரைக்குமே. இப்போது நம்ம ஒரு பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க, வரன் பார்க்குறாங்க அப்படின்னா வரத்துக்காக ஒரு ப்ரெடிக்ஷன் பார்ப்பாங்க ஜோசியர்கிட்ட. அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக இன்னொரு ஜோசியர்கிட்ட போய் பார்ப்பாங்க. கன்ஃபார்மாக பண்ணிக்கிறதுக்காக செகண்ட் ஒப்பீனியனுக்காக போவாங்க.
லைஃப் நல்லா இருந்துச்சுன்னா ஓகே. அதுக்கப்புறம் third opinion, fourth opinion after marriage அந்த மாதிரி பார்க்குற மாதிரி வந்துச்சு அப்படின்னா லைஃப் எண்டு வரைக்கும் அந்த ஒப்பீனியன் வந்து போயிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த ரெண்டாவது ஒப்பீனியனே உடைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் இந்த வந்து ஜாயின் பண்ணி படிச்சிட்டிங்க, சாஃப்ட்வேர் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் செகண்ட் ஒப்பீனியன் யார்கிட்டையும் போய் கேட்க தேவையில்லை, நீங்களே படிச்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு சார் pothuvudaimoorrthy sir வந்து இதை வந்து ரொம்ப சிம்ப்ளிஃபை பண்ணி கையில் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. இதை எனக்கு சொல்லிக் கொடுத்த குருமார்களுக்கும் என்னோடய கோச்சுக்கும் எங்கள் எல்லாருக்குமே குருவாக இருக்கிற pothuvudaimoorrthy சாருக்கும் ரொம்ப நன்றி.